பார்ப்பதற்கு திருமணமான ஜோடி போல தெரிந்தார்கள், கணவன் மனைவி போல தெரிந்தார்கள். ஒருவேளை திருமணம் செய்து கொண்டார்களோ? இன்னைக்கு டாபிக் ஆஃப் கோடம்பாக்கம் இதுதான். ஜெயம் ரவி ஒரு பாடகியுடன் கொஞ்சம் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்கிறாருன்னு அப்போ நான் கேட்டேன். இப்போ நானும் கெனிஷா பிரான்சிஸும்
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King Voice சேனல் நேயர்களே, நடிகர் ravi mohan இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாரா? பட்டு வேட்டி, பட்டுச்சட்டை, பட்டுச்சேலை, பட்டு ரவிக்கை சகிதமாக ஒரு பெண்ணுடன் ஒரு திருமண விழாவிலே கலந்து கொண்டார் ravi mohan. ravi mohan ஜெயம் ரவி என்று சொல்லப்படுகிறவர். இப்போ சமீபத்தில் தான் அவர் வந்து ravi mohan என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். இவர் எடிட்டர் மோகனுடைய மகன். ரெண்டாவது பையன் ரவி, ரெண்டாவது ஜெயம் ராஜா இயக்குநராக இருக்கிறார். இதில் ஏற்கனவே அவர் ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். யார் இந்த ஆர்த்தி? அவரும் பெரிய பணக்கார வீட்டு பெண் தான். அதாவது நீங்கள் உங்களுக்கு அடையாளம் சொல்லணும்னா, பட்டினப்பாக்கத்தில் பிஷப் வீடு ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் ஒரு படப்பிடிப்பு பங்களா இருக்கிறது. அந்த படப்பிடிப்பு பங்களாவின் ஒரே மகள் ஆர்த்தி. ஆர்த்தியினுடைய அம்மாவும் நடிகையே. எனக்கு அவரை ரொம்ப நாளாக தெரியும். அவங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் நடிகை தான். ஆர்த்தியை ஒரே மகள். இந்த காலேஜில் படிக்கும்போது ஜெயம் ரவி என்கிற ரவிமோகனும் ஆர்த்தியும் காதலித்திருக்கிறார்கள், மணந்து கொண்டார்கள். இப்போ ரெண்டு குழந்தைகளும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் ரவிமோகனுடைய கால் சீட்டுகளை பார்த்து கொண்டார் அவருடைய மாமியார், ஆர்த்தியோட அம்மா. தொடர்ந்து நான்கு படங்கள் எடுத்தார். அதில் மூன்று படங்கள் சுமாராக போச்சு, ஒரு படம் சக்ஸஸ். அதனால் வெளியே யார் இயக்குநர்கள் கதையை சொல்ல வந்தாலும் தயாரிப்பாளர் வந்தாலும் ஆர்த்தியிடம்தான் போக வேண்டும். ஏன்னா ரவியுடைய மேனேஜராக அவருடைய மாமியார் தான் செயல்பட்டார். ஆனால் மாமியார் கடைசியில் ரவியை ஒரு வீட்டு மாப்பிள்ளை என்ற பேரில் கிரேட் டவுன் பண்ணிட்டாங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும். ஜெயம் ரவி பத்திரிகையாளர்களை சந்தித்தார், தனித்தனியாக சந்தித்தார். நானும் தனித்தனியாக சந்தித்தேன். அவர் அப்பா எடிட்டர் மோகன்லேருந்தே எனக்கு பழக்கம். அப்போ நான் சில கேள்விகள் கேட்டேன், அதுக்கு பதில் சொன்னார். ஜெயம் ரவி சொன்னார், சார் என்னுடைய மாமியார் என்னை வந்து கொத்தடிமை மாதிரி ஆக்கிட்டாங்க, வீட்டு மாப்பிள்ளை மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனால் நான் சொந்தமாக வாங்கிய வீட்டிலேயே என்னை உள்ள விடலை, சாவி எடுத்து போயிட்டாங்க, என்னை ரொம்ப இரிட்டேட் பண்ணாங்க. வேறு வழி இல்லாமல் நான் என்னுடைய மனைவியிடமும் கேட்டு பார்த்தேன். மனைவியும் அவங்க அம்மா சொல்படி தான் கேட்குறா. அது மட்டும் இல்லை, வெளிநாடுகளுக்கு போனால் என்னுடைய பணத்தை காலி பண்ணிடுறா, ஏன்னா வெளிநாடுகளுக்கு போகும்போது என்னிடம் சொல்லி கொண்டு கூட போவதில்லை. ஆனால் அதே சமயத்தில் நான் ஷூட்டிங் போனாச்சுன்னா என்னுடைய உதவியாளர்களிடம் கேட்கக்கூடாத கேள்விகளை கேட்கிறார். சார் எத்தனை மணிக்கு சாப்பிட்டார், சார் ரூமில் யாராவது இருந்தாங்களா, எங்கே போகிறாரு, எந்த நடிகையுடன் ரொம்ப அளவலாகிறாராங்கிற மாதிரி ஒரு கீழ்த்தரமான கேள்விகளை கேட்டு என்ன இரிட்டேட் பண்ணுறாரு. எவ்வளோ சொல்லி பார்த்தேன் கேட்கல. அதனால் நானாகத்தான் நான் முடிவு பண்ணிட்டேன், ஏம்மா நீ உங்கள் அம்மாவோடய இரு, நான் வந்து தனியாக போகிறேன், நான் எப்படினாலும் பிழைச்சி விடுவேன் நடிகன் என்று சொல்லிவிட்டார். பசங்க வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்பாவை. இதுதான் இன்றைக்கு ravi mohan என்கிற ஜெயம் ரவிக்குடைய கதை. அப்புறம் இப்போ வந்து கோர்ட்டில் இருக்குது, விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் இருக்குது. அப்போது அப்போவே அடிபட்டுது, ஜெயம் ரவி ஒரு பாடகியுடன் கொஞ்சம் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்கிறாருன்னு. அப்போ நான் கேட்டேன், இப்போ அந்த கென்யா பிரான்சிஸ் கெனிஷா பிரான்சிஸ் என்பது யார், நீ அவரோட லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் இருக்கீங்களாமே கேட்டதுக்கு, இல்லை சார், நான் ரொம்ப மன உளைச்சலில் இருந்தேன், கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்சவன ஒரு சூழ்நிலை வந்துச்சு, நான் வந்து என்ன செய்யறதுன்னு திக்கு முக்காடி இருந்தேன். அப்போது அந்த மன உளைச்சலை நீக்குவதற்கான ஒரு மனநோய் சிகிச்சை நிபுணராக தான் எனக்கு அறிமுகமானாங்க கென்யா பிரான்சிஸ். அவங்க மிகப்பெரிய யோகாசன நிபுணர். யோகாசன நிபுணருங்கும்போது எனக்கு யோகாசனமும் கற்றுக் கொடுத்தாங்க. என்னுடைய மன உளைச்சலை போக்கியவர் கெனிஷா பிரான்சிஸ். இப்போ நானும் கெனிஷா பிரான்சிஸும் ஒரு தியான மண்டபம் கட்டுவதாக இருக்கிறோம். தியானத்தை உலகம் முழுவதும் பரப்புகிற ஒரு நல்ல காரியத்தை செய்ய போகிறோம். நானும் கெனிஷாவும் இணைந்து தான் அந்த தியான மண்டபத்தை கட்ட போகிறோம். இப்போ அதுதான் அடுத்த என்னுடைய கோல் அப்படி என்று சொன்னார் ஜெயம் ரவி. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு திடீரென்று ஐஸ்வர்யவேலன் மகள் பிரீத்தியுடைய கல்யாணம் நடந்துச்சு. இந்த கல்யாணத்துக்கு பத்திரிகையாளர்கள் யாரையும் அழைக்கவில்லை, நான் உள்பட. நான் பத்திரிகைக்காரனாக இருந்தாலும் ஐஸ்வர்யவேலனுடன் பழக்கம் உள்ளவன், தொடர்புள்ளவன். அதே மாதிரி யாருக்குமே இந்த கல்வி வள்ளல், இப்போது சினிமா கொடைவள்ளல் என்று போற்றப்படுகிற isari ganesh எனக்கு சாதாரணமாக ஒரு டிவி ஆர்டிஸ்டாக இருக்கும்போது எனக்கு பழக்கம். நானும் அவரும் சேர்ந்து டிவி நாடகங்களில் நடிச்சிருக்கோம். அதேமாதிரி ஐஸ்வர்ய கணேஷுக்கு இவ்வளவு பெரிய வாழ்வை கொடுத்தது யாருன்னா சசிகலா நடராஜன், நடராஜன் எம்மன் என்று அழைக்கப்படுகிறவர். அவர் தான் ஜெயலலிதாட்ட சொல்லி அடிக்கடி ஃபோனில் பேசுவார். அவ்வளோ பெரிய கல்வி வள்ளல் என்னிடம் அடிக்கடி ஃபோனில் பேசுவார். இந்த திருமணத்துக்கான பிஆர்ஓ வேலையை சுரேஷ் சந்திரா செய்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு பத்திரிகையாளனுக்கும் அழைப்பு இல்லை.
நாமளாக போய் ஏங்க என்னைய கல்யாணத்துக்கு கூப்பிடல, ஏன் இன்விடேஷன் தரல கேட்குற அளவுக்கு நான் என்னுடைய தரத்தை குறைத்து கொள்ள விரும்பவில்லை. அவர் திருச்சியைச் சேர்ந்த தொழிலதிபர், இப்போது அவருக்கு சம்பந்தியாக போகிறார். திருச்சி உமாசங்கர் சித்ரா தம்பதியரின் மகன் லட்சுமின் குமார் பிரீத்தாவுக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இந்த காதலை ஏற்றுக்கொண்டார் isari ganesh என்றும் ஒரு செய்தி உலா வருகிறது. ஒருவேளை காதல் திருமணம் என்பதற்காக செலிபிரிட்டிஸ்களையும் மற்றும் தொழிலதிபர்களையும் அரசியல் பிரமுகர்களையும் அழைப்பதோடு நின்று விட்டாரோ isari ganesh என்று நினைக்க தோன்றுகிறது. உமாசங்கர் சித்ரா தம்பதியரின் மகன் லட்சுமின் குமார் isari ganesh மகள் பிரீத்தி கழுத்தில் தாலி கட்டினார். ஐசரி கணேஷை பொறுத்த வரைக்கும் அவர் எம்எல்சியோ எம்பியோ எம்எல்ஏவோ இல்லை. ஆனால் ஒரு அமைச்சர் சம்பாதிக்க முடியாத அளவுக்கு தன்னுடைய திறமையால் isari ganesh சம்பாதித்தார். எல்லா கல்லூரிகளையும் ஆரம்பித்தார். இதற்கு காரணம் சசிகலா நடராஜன் மூலம் பல சிபாரிசுகளை அரசாங்கத்தில் சொல்லி அதை நிறைவேற்றி கொண்டார். அதன் மூலம் பணம் கிடைத்தது. அந்த பணத்தை கல்வி கூடங்களில் முதலீடு செய்தார் isari ganesh. அதனால தான் இன்னைக்கு எல்லா கல்லூரியிலும் அவர் வசம் இருக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கல்வி வள்ளலாக இருந்த isari ganesh சினிமா தயாரிக்க ஆரம்பித்தார். விஷாலையும் கார்த்தியும் வச்சு ஒரு படம் தயாரிக்க போகிறதா பிரம்மாண்டமான பூஜை போட்டார். ஆனால் நான்கு நாட்களிலேயே படப்பிடிப்பு நின்றது. இதுக்கு காரணம் விஷால் எனக்கு இந்த கேரக்டர் பிடிக்கலன்னு சொல்லிவிட்டார். அதனால் பாதியில் நின்று போச்சு அந்த படம். அதே மாதிரி அவர் செய்து அவர் நிறைய படங்கள் எடுத்தார். அதில் பல படங்கள் தோல்வி. ஆனால் மூக்குத்தி அம்மன் போன்ற படங்கள் சில படங்கள் சக்ஸஸ் ஆயின. ஆர்ஜே பாலாஜியை இயக்குநராக அறிமுகப்படுத்தியவர் isari ganesh. புதியவர்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுப்பவர் isari ganesh. அதாவது இன்றைக்கு நடிகர் சங்கத்தில் பலருக்கு உதவி செய்து வருபவர் isari ganesh. நடிகர் சங்கத்திலே பதவிக்கு போட்டியிட நினைத்தார். ஆனால் அது சக்சஸ் ஆகவில்லை. இது அப்புறம் பார்ப்போம். கல்யாணத்துக்கு இன்னைக்கு ஐஸ்வர்ய மகள் கல்யாணத்துக்கு திடீரென்று முதல் ஆளாய் வந்தார் ஜெயம் ரவி என்கிற ravi mohan மற்றும் கெனிஷா பிரான்சிஸ் அவருடைய தோழி. யோகாசன திருமண மண்டபம் செய்ய ரோச யோகாசன மண்டபம் செய்ய போகிறேன் க கட்ட போகிறேன்னு சொன்னார ஜெயம் ரவி, அந்த பெண்ணுடன் வந்தார். ரெண் ஜெயம் ரவி மணமகனை போல மஞ்சள் நிற பட்டு சட்டை, பட்டு வேட்டி, அதேமாதிரி அந்த பொண்ணும் பட்டு சேலை, பட்டு ரவிக்கை கட்டியிருந்தார். இருவரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்ந்தார்கள். பார்ப்பதற்கு திருமணமான ஜோடி போல தெரிந்தார்கள், கணவன் மனைவி போல தெரிந்தார்கள். ஆனால் கென்யா பிரான்சிஸ் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். ஜெயம் ரவி அவங்க அப்பா வேற விஷயம், அவங்க இப்போ இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். இது திருமணம் ஏன் நடந்ததா இல்லையா என்பதை நம்ம உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் பகிரங்கமாக ravi mohan தன்னுடைய தோழி கன்யா பிரான்சிஸுடன் ஜோடியாக வந்ததை பொறுத்தவரையில் ஒருவேளை திருமணம் செய்து கொண்டார்களோ என்று பரபரப்பாக பேசப்படுகிறது. ஜோடியாக இருக்கிற படங்கள் இன்றைக்கு வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி டாபிக் ஆஃப் கோடம்பாக்கம் இதுதான். எங்க ஜெயம் ரவிக்கு இன்னும் விவாகரத்தே ஆகலை, அதுக்குள்ளே பொண்டாட்டி மாரி கன்யா பிரான்சிஸை கூட்டி வந்து விட்டாரே என்ற கேள்விதான் இருக்கிறது. இந்த கேள்விக்கான மர்மத்தை, பதிலை ravi mohan தான் சொல்ல வேண்டும். நம்ம என்ன சொல்கிறதுக்கு, அவர் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்தாலும் சரிதான், தோழியாக லிவிங் டுகெதர் வாழ்ந்தாலும் சரிதான். எது எப்படியோ மன உளைச்சலிலிருந்து மீண்டு ஜெயம் ரவி பல வெற்றி படங்களில் நடிக்க வேண்டும் என்று King Voice வாழ்த்துகிறது. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவலை அறிந்து கொள்ள King Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆயிருப்பீங்க எனக்கு தெரியும். எனவே நண்பர்கள், உற்றார் உறவினர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.